முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அந்த சனி பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்கும் சனி பகவான். அந்த அதிர்ஷ்டம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். சனியின் இந்த பெயர்ச்சியானது பனிரெண்டு ராசிகளிலுமே தாக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தினாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. தற்பொழுது நற்பலன்களை அனுபவிக்க போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சனி பெயர்ச்சியால் சனி பகவான் பணத்தை அள்ளி குவிக்கப் போகும் அந்த முதல் ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் ஆறாவது வீட்டில் சனி பெயர்ச்சி நிகழ இருப்பதால் நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நிலுவையில் இருக்கும் பணிகள் நிறைவடைந்து புதிய உயரங்களை நீங்கள் அடைய இருக்கிறீங்க. நீண்ட நாட்களாகவே செய்ய முடியாத வேலைகள் அனைத்தையும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நீங்கள் செய்ய முடியும். அப்படி செய்யும் பொழுது அதில் அனைத்திலும் வெற்றி மட்டுமே காண இருக்கிறீங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகளால் நீங்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் பாராட்டை பெற இருக்கிறீங்க. முக்கியமாக நீங்க செய்ய போறிய அதாவது செய்ய போற அந்த காரியத்தால் உங்களுடைய கா அதாவது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறக்கூடும். புதிய பொறுப்புகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த நேரத்தில் உருவாக இருக்கிறது. குடும்பத்தில் சொத்து அல்லது பிற தகராறுகள் அனைத்துமே தீர்க்கப்படும். நீண்ட நாட்களாகவே உங்களது குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் ஏதாவது உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கும் மாணவர்களே, உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி கைகூடி வர இருக்கிறது. உங்களுக்கு பண பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான பல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. இனிமேல் பண பிரச்சனை என்பது உங்கள் பக்கமே வராது. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். நீங்கள் செய்ய தொடங்கும் புதிய முயற்சிகள், புதிய வேலைகள் எதையுமே தயங்காமல் செய்யலாம். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி ஒன்று மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. எதை பற்றியும் தயங்காமல் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்கள் கவனமுடன் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து பல வெற்றிகள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க தொடங்கும். அடுத்தபடியாக சனி பெயர்ச்சியினுடைய தாக்கத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, மார்ச் இருபத்தி ஐந்துக்கு பிறகு சனி பகவான் ரிஷப ராசிக்காரர்களின் பதினொன்னாவது வீட்டில் இருக்கிறார். பதினொன்னாவது வீடு என்பது செல்வத்தையும் வெற்றியையும் குறிப்பதாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசி அன்பர்களை உங்களுக்கு நிதி ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதை இரண்டுமே அதிகரித்து காணப்படும். அதாவது சமூக தொடர்புகள் உங்களுக்கு அதிகம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடன் உறவானது வலுப்பெற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொந்த பந்த மத்தியில் தேவையில்லாத பிரச்சனை, இதனால் சொந்த பந்தத்திடம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அண்ணன் தங்கை இருவருமே பேசாமலே பல வருடங்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு தற்பொழுது உங்கள் இருவருடைய பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் உதவியாக இருப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களே முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, உணவு விஷயங்களில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியிடத்திற்கு சென்று அங்கு ஹோட்டல்களில் சாப்பிடும் பொழுது அந்த உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. முக்கியமாக வீட்டில் உள்ள உணவுகளை சமைத்து சாப்பிடுவதுதான் ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு நன்மை. இல்லை என்றால் உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். இந்த சனி பெயர்ச்சியானது நல்ல பலன்களை தரும் காலகட்டமாக உங்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக கடந்த ஒரு மாதத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் இருபத்தி ஐந்துக்கு பிறகு இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. உங்களுக்கு பக்க பலமாக சனி பகவான் உங்களுடவே இருந்து உங்களுக்கு நன்மை எதையோ அதை மட்டுமே அள்ளி குவிக்க இருக்கிறார். முக்கியமாக பண விஷயத்தை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தீர்ப்பதற்கு உறுதுணையாக இருக்க போகிறார். மொத்தத்தில் அதிர்ஷ்டத்தை வந்து கொட்டி கொடுக்க இருக்கிறார் சனி பகவான். அதனால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் கவலைகளும் மார்ச் இருபத்தி ஐந்துக்கு பிறகு இல்லாத இடமே போய்விடும். அடுத்தபடியாக சனி பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சனி இருப்பதால் நிறைய அதிர்ஷ்டம் முன்னேற்றம் உண்டாகும் காலகட்டமாக இருக்க போகிறது. கடக ராசி அன்பர்களே, உங்களுடைய பழைய பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் உண்டாக இருக்கிறது. உங்களுடைய பல வருட கனவுகளை நிறைவேற்றி நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்வீங்க.
பொறுமை நிதானத்தை கடைபிடித்தால் உங்களுடைய உழைப்பிலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய வெற்றிகள் ஒவ்வொன்றாக கண்டிப்பாக நடக்கும். பெற்றோரிடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். அதாவது தெரியாத ஒரு வெளிநபரால் கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத பல பிரச்சனைகள் கடந்த மூன்று மாதங்களாகவே உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து கணவன் மனைவி சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரும் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கூட அவை அனைத்தும் நீங்கி உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்பட இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களை மார்ச் இருபத்தி ஐந்துக்கு பிறகு மகிழ்ச்சி மற்றும் லாபத்தை தரும் காலகட்டமாக மட்டுமே இது இருக்க போகிறது. சனி பகவான் உங்களுக்கு மிக மிக உறுதுணையாக இருக்க போகிறார். நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, புதிதாக முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, உங்களுடன் உறுதுணையாக இருந்து உங்களுக்கான முயற்சிகளை வெற்றியாக்கி தர இருக்கிறார். அதனால் எந்த ஒரு முயற்சியும் சரி, எந்த ஒரு புதிய வேலையை தொடங்கினாலும் சரி, தயங்காமல் நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக வெற்றி மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. சனி பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகிறார். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணமழையையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி துலாம் ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை நிம்மதியான ஒரு சூழலை தேடி போக போகிறது. முக்கியமாக எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, விடாப்படியாக அதை செய்யுங்க. கண்டிப்பா வெற்றி என்பது தேடி வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.